Cuddalore silver beach கொஞ்சம் கொஞ்சமாக தனது மணற்பரப்பை இழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை மெரினாவிற்கு அடுத்தபடியாக நீண்ட நெடிய மணற்பரப்பை கொண்டது கடலூர் சில்வர் பீச் எனப்படும் வெள்ளி கடற்கரை. கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 250 மீட்டர் மணற்பரப்பை இழந்து தற்போது சிறிய அளவில் மட்டுமே காணப்படுகிறது. சமீபத்தில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலைகள் காரணமாக தொடர்ந்து கடல் சீற்றம் இருந்த காரணத்தினால் சமீபத்தில் மட்டும் 50 மீட்டர் அளவிற்கு மணல் பரப்பை இழந்து கடல் நீர் உட்புகுந்து உள்ளது. சுனாமி வந்த பின் தேவனாம்பட்டினத்தில் தூண்டில் வளைவு அமைக்காமல் நேரடியாக இதுபோன்று கற்களை கொட்டுவதால் மணற்பரப்பை சில்வர் பீச் இழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒரே நேர்கோடாக அந்த கல்லில் அடுக்கிறப்போ கடல் வந்து ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம், ஒரு இடத்துல வித்தியாசத்தை ஏற்படுத்தி ஒரு பக்கம் உள்வாங்குது, ஒரு பக்கம் தரை தட்டுது. இதெல்லாம் இல்லாமல் அந்த தூண்டில் வளைவு முறையில் வச்சு அமைச்சாதான் இது இந்த பகுதிகளை, இந்த கடற்கரையே, இந்த பீச்சே பாதுகாக்க முடியும். பீச்சை ஒட்டி இருக்க கல்லூரியையும் பாதுகாக்க முடியும்.
ஏற்கனவே பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு உத்தரவு கூட இருக்குது. இந்த மாதிரி வந்து கற்களை கொட்டி கடற்பகுதிகளில் இந்த மாதிரி தடை ஏற்படுறதுனால அரிப்பு அதிகமாகுது, அதை செய்யக்கூடாதுன்னு தடை இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும். கடற்கரை வாழக்கூடிய, அதாவது கடல் பகுதிகளில், கடற்கரை பகுதிகளில் வாழக்கூடிய பூர்வ குடிமக்களான மீனவர்களுடைய பாரம்பரிய உரிமையில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பும் அவங்களுடைய வாழ்விடத்துக்கும் பாதிப்பு வராத வகையிலையும், அதே மாதிரி பொது பயன்பாட்டுக்கு வெகுஜன மக்கள், உள்பகுதியில் இருக்கிற மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொழுதுபோக்கு மற்ற விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த கடற்கரை மணல்வெளி பரப்பும் குறையாத அளவுக்கு நிரந்தரமான தீர்வு நோக்கி சம்பந்தப்பட்ட துறைகளும் அரசும் நடவடிக்கை எடுத்து இது ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தணும்.
அப்போ அந்த சீ எரோஷனை தாங்கக்கூடிய அளவு பல இருக்குது. இன்றைக்கி அலையாத்தி காடுகள் இருக்குது, அது மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது, நேட்டிவ் பிளான்ட்ஸு. அந்த மாதிரி பிளான்ட்ஸை வந்து நீங்கள் இது பண்ணி அதுக்கு நடுப்புற வந்து ஒரு இந்த நடந்து போவதற்கு கடலை ரசிப்பதற்கு ஒரு வழி ஏற்படுத்தாமல் கல்லை கொட்டிட்டு நடுப்புற மண்ணை மட்டும் விட்டுட்டிங்கன்னா இந்த நடுவில் இருக்கிற ஓப்பனிங் வழியாக வந்து கிட்டத்தட்ட 300 மீட்டர் வரலையும் வரும், அடுத்து 400 மீட்டர் வரும், அடுத்து 500 மீட்டர் வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.